Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை தச்சை வேதிக் வித்யாசிரமம் பள்ளியில் தாத்தா பாட்டிகள் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் தாத்தா பாட்டிகளுக்கு பல்வேறு போட்டிகளையும் நடத்தி அவர்களை கௌரவிப்பதற்கான சிறப்பு நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இது அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் பெற்றோர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை தச்சை வேதிக் வித்யாசிரமம் சிபிஎஸ்இ பள்ளி தனித்துவமான கல்வியை வழங்கி வருகிறது. மழலையர்களுக்கு தாத்தா பாட்டிகள் தினம் கொண்டாடும் விதமாக பள்ளியில் சிறப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. பள்ளி தாளாளர் துரைசாமி தலைமையேற்றார். பள்ளி முதல்வர் இனோசிஸ் முன்னிலையேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மழலையர்களின் நடனம், நாடகம், தாத்தா பாட்டி பேர குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. விழாவினை பள்ளி மேலாளர் முத்துகிருஷ்ணன், மழலையர் ஒருங்கிணைப்பாளர் சிவஞானம் ஆகியோர் திறம்பட செய்திருந்தனர். உடன் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பா தாத்தா பாட்டிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இது போன்ற போட்டிகள் நடத்துவதற்கான காரணம் என்ன என்பது குறித்து பள்ளி தாளாளர் துரைசாமி அதிரடியான பேட்டியும்.
தாத்தா பாட்டி பேர குழந்தைகளோடு விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவது தங்களுக்கு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்துவதாக தாத்தா பாட்டிகள் தெரிவித்தனர். அதையும் தற்பொழுது பார்க்கலாம்.
வேதிக் வித்யாஷ்ரம் சீனியர் செகண்டரி ஸ்கூல் தச்சநல்லூருக்கு வருகை தந்திருக்கும் எல்லா கிராண்ட் பேரண்ட்ஸுக்கும் நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். பன்னெண்டு வருஷமாக, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நம்ம ஸ்கூலில் இயங்கிக்கிட்டு இருக்கு. பன்னெண்டு வருஷமாக நம்ம கிராண்ட் பேரண்ட்ஸ் டே கொண்டாடுறோம். இடையில ஒரு அந்த பேண்டமிக் டைமில் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு வருஷம் நம்ம நடத்த முடியாமல் போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் திரும்பவும் உற்சாகத்தோடு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த நாளில் கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து இப்போ அவங்க பேரன் பேத்தி கூட விளையாண்டு அவங்க செய்கிற ஆக்டிவிட்டீஸை பார்த்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்களும் இப்போ ஆக்டிவிட்டீஸில் சேர்ந்துக்கிட்டு அவங்க பசங்க அவங்க பேரனும் பேத்தியும் எப்படி எப்படி கொண்டு வரலாம், எப்படி அவங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்கலாம் அப்படின்ற இதில் நம்ம இதை க கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய ப கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ உற்சாகத்தோடு இந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி கிராண்ட் பேரண்ட்ஸ் அவங்க அவங்க பேரன் பேத்தியை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, என்கரேஜ் பண்ணுறதுக்கு இன்னும் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இதை பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் மேலும் மேலும் பெ பெரிய சாதனைகள் படைக்க படைக்கிறதுக்காக இந்த மாதிரி பேரண்டல் சப்போர்ட் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடந்த நாலஞ்சு வருஷமாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்க முடியுது. எல்லா பசங்களும் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே மார்க் எடுக்கிறாங்க. நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே மார்க் எடுக்கிற பசங்க நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் பண்ண முடியறது பேரண்டல் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான். ஸோ பேரண்ட்ஸோட சப்போர்ட் இப்போதைக்கு இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு ரொம்ப அவசியமாக தேவை. நம்ம பசங்களை அவங்க கண்ட்ரோல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவங்கள மொபைலில் அடிமையாகாமல் இருக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஸ்கூலும் பேரண்ட்ஸும் சேர்ந்து ஒத்துழைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இதுக்கு நம்ம இந்த கிராண்ட் பேரண்ட்ஸ் டே ஒரு துவக்கமாக இருக்குன்றது நாங்கள் நம்புகிறோம். இதுக்காக இன்னும் மேலே இனிமேல் இருக்கிற இதில் எல்லாத்துலேயும் பேரண்ட்ஸோட இன்வால்மெண்ட்டும் நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம். இன்னும் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. Thank you.
நாங்க வந்து திருநெல்வேலி மானூர்ல இருந்து வரோம். எங்களோட பாப்பா வந்து யூகேஜி ஏ இதழினி.
Pre K G Sahithya grandparent.
அவங்க இங்க நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா கிராண்ட் பேரண்ட்ஸ் டேக்காக வந்திருக்கோம். We are very happy to celebrate here our grandparents day. So ஸ்கூல்ஸ்ல நம்மளோட டீச்சர்ஸ் எல்லாருக்கும் thank you so much for this day, and especially thanks to all grandparents here for participating, very encouraging our kids, and then happy grandparents day to all. Thank you.